வணக்கம். செய்திகள். யாழில் உள்ள தனியார் விடுதியில் தூக்கில் தொங்கிய நிலையில் ஒருவர் சடலமாக மீட்பு. யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் தங்கியிருந்த ஒருவர் நேற்று மாலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் ஈச்சமொட்டை வீதி சுண்டுக்குழி பகுதியைச் சேர்ந்த மைக்கேல் ஆண்டன் சுரேந்திரன் என்பவரே சடலமாக மீட்கப்பட்டவர் ஆவார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபரின் மனைவி லண்டனிலும் பிள்ளைகள் கொழும்பிலும் வசித்து வருகின்ற நிலையில் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் இவர் கட்டாரிலிருந்து வந்து சகோதரியின் வீட்டில் வசித்து வந்துள்ளார். இருப்பினும் கடந்த 2 வாரங்களாக அவர் குறித்த விடுதியில் தங்கியிருந்துள்ளார். அவரை கைபேசியில் அழைத்த நண்பர் அவரை தொடர்பு கொள்ள முடியாத காரணத்தால் இன்று மாலை குறித்த விடுதிக்கு வந்து அறை கதவினை திறந்து பார்த்த வேளை அவர் தூக்கில் தொங்கியவாறு காணப்பட்டார். அவர் 2 தினங்களுக்கு முன்னரே இறந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. ஒரு சின்ன கருத்துண்டு. ஒருவர் வந்து 70 வயசுல ஒரு விபரீதமான முடிவு எடுக்க போறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அது ஒரு வாழ்க்கை வந்து அவங்களோட வாழ்க்கை சூழ்நிலைகள் வந்து அவங்களுக்கு 70 வயசுல கூட வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை தான் அவைக்கு காணப்பட்டிருக்கின்றது வந்து மிகப்பெரிய ஒரு வேதனை. காரணம் உங்களுக்கு தெரியும், 70 வயசுல ஒருத்தர் மனநிலை வந்து சரியான வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு சொன்னால், உலகத்துல எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய தக்க ஒரு பக்குவம் வந்து அந்த 70 வயசுக்குள்ள வந்துடும். அது 60 வயசுக்குள்ளே வந்துடும். அப்ப அப்படி இருந்தும் போத அந்த 70 வயசுல அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு அவருடைய வாழ்க்கையும் சில சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, உண்மையிலேயே அது அவரும் சரி, அவரை சூழ உள்ளவர்களும் சரி, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பிழை இருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறோம். இது சம்பந்தப்பட்ட உங்களோட கருத்துக்கள் இருந்தால் நீங்க கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி.